அங்கு அதே ஐவர் குழு அவளை அழைத்து கொண்டு அவர்கள் அங்கு போவார்கள் என்று கனவிலும் நினைக்காததால் நடுநடுங்கி போய்விட்டான். அந்த இடம் அனுக்கிரகா. பொதுவாய் ஒரு இக்கட்டில் மாட்டியவன் அதிலிருந்து மீண்டதும் அவன் சொல்லும் வார்த்தை எல்லாம் அவனுடைய அனுக்கிரகம் என்பான். பெண்ணுக்கு வரன் அமைந்தால் எல்லாம் அவன் அனுக்கிரகம். மந்திரி பதவி கிடைத்தால் கூட எல்லாம் அவன் அனுக்கிரகம். இந்த வார்த்தை இன்று மனித குலத்தின் அன்றாட வார்த்தை. அனுகிரகம் என்பதற்கு மனிதன் எடுத்துக்கொண்ட அர்த்தம் எல்லாம் அவன் செயல், எல்லாம் அவனின் கடைக்கண் பார்வை. இன்று மனிதர்களை மட்டுமல்ல, அன்று அந்த ஜந்துக்களையே காப்பாற்றியது அந்த பிரமிப்புமிக்க அனுகிரகா. இது ஒரு அற்புத உலகம். அந்த அற்புத உலகில் யார் யார் இருக்கிறார்கள்? இன்று அது ஏன் சுடுகாடானது? ஐவருக்கே வெளிச்சம். பொதுவாக அந்த அனுகிரகா என்பது எவர் கண்ணுக்கும், ஏன் ஆன்மாக்கள் கண்ணுக்கே புலப்படாத இருட்டிலும் கொடுமையான கும்மிருட்டில் சுற்றி கொண்டிருக்கும் ஒரு ரகசிய கியா. இதற்கு அதே தன்மையுள்ள 9 மால்கள். இந்த அனுகிரகா மட்டுமே மில்லியன் மில்லியன் ஒளி ஆண்டுகள் ஆனாலும் எந்த சந்தர்ப்பத்திலும் நகட்ட முடியாத, நகட்டுவதற்கு கோடி லகோடாக்கள் வந்தாலும் தொடக்கூட முடியாத ஒரு வானுலக இரும்பு கியா. அங்கு என்ன நடக்கிறது என்று வெளியவே தெரியவே தெரியாது. இங்குதான் கியா முழுவதும் சொல்வதற்கு எண்ணவே முடியாத அளவில் ஆழத்தில் அந்த திரவம் பொங்கி பொங்கி பிரவாகம் எடுத்து அதனுள்ளேயே அமுங்கி கொதித்து கொண்டிருக்கும் திரவம். 9 மால்களிலும் அதே திரவம், திரவக்கடல். அந்த திரவத்தின் பெயர் 1000 முறை வடிகட்டி ஃபில்டர் பண்ணினாலும் அதன் பெயர் நம்மூர் ரத்தம். இங்கு சக்தி போனால்.